சென்னை கொரட்டூர் பகுதியை சேர்ந்தவர் தான் 61 வயதான மருத்துவர் மதுசூதனன். இவர் ஹாப்பி ஹோம்ஸ் அப்படின்னு ஒரு முதியோர் இல்லத்தையும் நடத்திட்டு வராரு. இவர் டாக்டர் மட்டும் இல்லை, ஒரு சில சினிமாவிலையும் ஒரு சில படங்களையும் வந்து நடிச்சிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நந்தா படத்தில் வந்து நீதிபதியாக வந்து நடிச்சிருப்பாரு. சினிமாவில் மட்டுமல்ல, ஒரு சில சீரியல்களிலும் இவர் நடிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் கடந்த 9ஆம் தேதி கொரட்டூர்ல இருந்து வீடு திரும்பும்போது காரை வந்து ஓரமாக நிறுத்திட்டு இயற்கை உபாதை கழிக்கிறதுக்காக போயிருக்காரு. அந்த சமயத்தில் இருசக்கர வாகனத்தில் ஒரு பெண் உட்பட 4 பேர் வந்து என்னை தாக்கி என்கிட்ட இருந்த மோதிரம், செயின் உள்ளிட்ட நகைகளை வந்து வழிப்பறி செஞ்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொரட்டூர் காவல் நிலையத்தில் போயிட்டு டாக்டர் மதுசூதனன் வந்து புகார் அளிச்சிருக்காரு. 9ஆம் தேதி நடந்த இந்த சம்பவத்துக்கு 15ஆம் தேதி போய் புகார் அளிச்சிருக்காரு. இந்த விவகாரத்தில் விசாரணை செய்த போலீசார் கல்லூரி மாணவியும் அவருடைய நண்பர்களையும் கைது செஞ்சிருக்காங்க. மேலும் சிலரையும் தேடி வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த வழிப்பறி வழக்கில் கைது செய்யப்பட்ட அந்த இளம் பெண்ணுடன் 61 வயதான டாக்டரான மதுசூதனன் உல்லாசமாக இருக்கக்கூடிய வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வெளியாயிருக்கு. குறித்து போலீசார் நடத்திய தீவிரமான விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. டாக்டர் மதுசூதனன் அடிக்கடி அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஒரு கிளப்புக்கு போகிறது வழக்கம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மசாஜ் சென்டருக்கு போய் இவர் அடிக்கடி மசாஜும் செஞ்சிருக்காரு. அந்த மசாஜ் சென்டரில் தான் பார்ட் டைம் ஜாப்பாக இந்த கல்லூரி மாணவி வந்து வேலை செஞ்சுருக்காங்க. அந்த கல்லூரி மாணவியை பார்த்ததுமே இந்த மருத்துவருக்கு மோகம் ஏற்பட்டிருக்கு. அதே சமயத்தில் அந்த கல்லூரி மாணவிக்கு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்னு ஆசையும் இருந்திருக்கு. இவரும் ஒரு சில சினிமா படங்களை நடித்ததால தனக்கு நிறைய பேரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லூரி மாணவி கிட்ட நெருங்கி பழகி வந்திருக்காங்க. உனக்கு நான் வாய்ப்பு வாங்கி தரேன், அதுக்கு நீ என்னுடைய கெஸ்ட் ஹவுஸ்க்கு நீ வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த மாணவியை சரி, நான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சாலே போதும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவியும் அவருடைய கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிருக்காங்க. டாக்டர் மதுசூதனன் சினிமாவில் வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியை அடிக்கடி தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸ்க்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்படி போகும்போதெல்லாம் அந்த மாணவி வந்து தனியாக தான் போயிருக்காங்க. ஆனால் ஒரு நாள் அந்த மாணவி கெஸ்ட் ஹவுஸுக்கு போகும்போது தன்னுடைய தோழியையும் கூட அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்படி அழைச்சிட்டு போன தன் தோழிக்கிட்ட, நான் அந்த மருத்துவர்கிட்ட வந்து தனிமையில் இருக்கும்போது, நெருக்கமாக இருக்கும்போது நீ ரகசியமாக அதை வீடியோ எடுத்துரு, அதை வச்சு நம்ம பணம் அவரை மிரட்டி பணம் பறிக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு தான் தன்னுடைய தோழியை வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதே போல் அவங்க போட்ட பிளான் கச்சிதமாக நிறைவேற்றிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே உல்லாசமாக இருந்ததை அவருடைய தோழி வந்து ரகசியமாக வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோவை மருத்துவரான மதுசூதனன் கிட்ட காட்டியிருக்காங்க. அதை அவர் பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காரு. இந்த வீடியோ லீக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லூரி மாணவியை கேட்கும் போதெல்லாம் டாக்டரான மதுசூதனன் அந்த இளம் பெண்ணுக்கு பணம் கொடுத்துட்டும் வந்திருக்காரு. அடிக்கடி சிறுக சிறுக வாங்கிட்டு இருந்த அந்த கல்லூரி மாணவி எத்தனை நாளைக்கு தான் இவர்கிட்ட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறது, ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்கிட்ட இந்த மாதிரி எனக்கு வந்து சினிமா வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்னை கெஸ்ட் ஹவுஸ் கூட்டு போய் என்னை நாசம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி தன் நண்பன்கிட்ட வந்து கதறி அழுதுருக்காங்க.
இந்த இளம் பெண்ணுடைய திட்டம் புரியாமல் அவருடைய நண்பரும் 4 பேரை அழைச்சிக்கிட்டு அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்திருக்காரு. அங்கே வந்து அந்த டாக்டரை கையும் களவுமா பிடிச்சி அவரை வீடியோ எடுத்து நீங்கள் மன்னிப்பு கேட்குற மாதிரி பேச வச்சு அதையும் வந்து ரெக்கார்ட் செஞ்சுருக்காங்க. இப்படி நாளுக்கு நாள் அந்த கல்லூரி மாணவி இவர்கிட்ட பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணதால் இவர் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு போலீஸ்கார்கிட்ட வந்து ஐடியா கேட்டிருக்காரு. என்ன செய்யலாம், இந்த மாதிரி நான் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், அந்த பெண் என்னை தினமும் அந்த வீடியோ காட்டி மிரட்டி என்கிட்ட பணம் பறிக்கிறா, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐடியா கேட்டிருக்காரு. அவர் கொடுத்த அந்த ஐடியாவால் தான் இந்த மாதிரி அந்த பெண்ணினுடைய நகையை வந்து திருடிட்டாங்க, வழிப்பறி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு புகாரை கொடுத்து அந்த பெண்ணை வந்து சிறையில் தள்ளிட்டாங்க. கல்லூரிக்கு படிக்க போன இடத்துல ஒழுங்காக படித்து வாழ்க்கையில் முன்னேறாமல் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டு மருத்துவருடன் உல்லாசமாக இருந்து அதை வீடியோ எடுத்து அவரை மிரட்டியது மட்டுமல்லாமல் இந்த இதுக்குள்ள தன்னுடைய நண்பர்களையும் சிக்க வைத்து அவருடைய வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக மாற்றிருக்காங்க இந்த இளம்பெண். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.